அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில இரு உருளைகள் சம கனவளவு உள்ளன. அவைகளுடைய உயரங்களுடைய விகிதம் ஒன்னு is to மூணு எனில் அதனுடைய ஆரங்களுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ரெண்டு உருளைகள் படம் வரைஞ்சிருக்கோம். இது ஆர் ஒன், இது ஆர் டூ, இது ஹச் ஒன் ஒன்னுன்னு கொடுத்துருக்குறாங்க, ஹச் டூ மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம H one is H is two equal to one is to மூணுன்னு எழுதிக்கிடுவோம். உருளையினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், பை ஆர் ஸ்கொயர் ஹச். அப்போ ரெண்டு உருளையும் சமம்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால இதை pi R one square H one equal to pi R two square H two அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த ஹச் ஒன் ஹச் டூ மதிப்பை நம்ம இதில் அப்படியே பிரதியிடுவோம். இந்த பைக்கும் இந்த பைக்கும் கேன்சல் பண்ணிடுவோம். அப்போ ஆர் ஒன் ஸ்கொயர் ஹச் ஒன்னுடைய மதிப்பு ஒன்று, ஆர் டூ ஸ்கொயர் பெருக்கல் ஹச் டூயினுடைய மதிப்பு மூணு. அப்போ R one square by R two square equal to இந்த ஒன்று அந்த பக்கம் போகும்போது த்ரீ பை ஒன்றுண்டு வந்துடும். இந்த ரெண்டு square R one by R two whole square equal to three by ஒன்றுன்னு எழுதலாம். இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போகும்போது ரூட்டாக மாறிடும். அப்போ R one is to R two, R one by R two equal to root உள்ளுக்குள்ள த்ரீ பை ஒன்றுன்னு வந்துடும். அப்போ இதை நம்ம வெளியில் எடுக்கும்போது ரூட் த்ரீ is to ஒன்றுன்னு வருது. R one is to R two. நமக்கு ஆன்சரில் இந்த மாதிரி ஆப்ஷன் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நமக்கு கிடைச்சிருக்க ஆன்சரை ரூட் த்ரீயை கொண்டு ரெண்டு பக்கமும் பெருக்குங்க. இதையும் இதையும் ரூட் த்ரீயை கொண்டு பெருக்குங்க. அப்போ ரூட் த்ரீயும் ரூட் த்ரீயும் பெருக்கும்போது த்ரீ வந்துடுது. ஒன்னையும் ரூட் த்ரீயும் பெருக்கும்போது ரூட் த்ரீ கிடைச்சிருது. அப்போ ஆரங்களுடைய விகிதம் R one is to R two equal to three is to root three. D option சரியான விடை. நன்றி.